ஒவ்வொருத்தருக்கும் இந்த உலகத்துல போட்டிகள் உண்டு. இந்த போட்டியில் வெற்றி பெறணும்னா ஒரு குழந்தையை எடுத்துப்போமே, ரெண்டு குழந்தைகள் போட்டி போடுறாங்க ஓட்டப்பந்தயத்துலன்னா, இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் ஓட்டப்பந்தய அந்த ஸ்டேடியத்தின் ஓரமா நின்று தான் அவர்களை கைத்தட்டி வரவேற்கணுமே தவிர, குழந்தைகளை தூக்கி தோள் மேலே வச்சுட்டு ஓடக்கூடாது, குழந்தைகளை கையை பிடிச்சி இழுத்துட்டு ஓடக்கூடாது. குழந்தைகள் அவர்களாகவே ஓடி வரணும். அதனால பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்களை என்கரேஜ் பண்ணிக்கிட்டு அவங்க கூடவே சைடில் ஓடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஓரமாக நிற்பாங்க, நின்று என்கரேஜ் பண்ணுவாங்க. சுயமாய் அந்த பிள்ளைகள் அந்த போட்டியை புரிந்து கொண்டு அந்த போட்டியில் வெற்றி பெற அந்த பிள்ளைகள் ஓடணும். தேவனும் நம்ம இடத்துல அப்படிதான் எதிர்பார்க்கிறார். அந்த பிள்ளைகள் சுயமாய் இந்த போட்டியை புரிந்து கொண்டு சுயமாய் அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடி சுயமாய் வெற்றி பெறணும் அப்படின்றது தேவனுடைய சித்தம். அந்த குழந்தைகளுக்கு தேவையான தண்ணி, ஷூவு, மற்ற விஷயங்கள் எல்லாமே பேரண்ட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு பதில் அவங்க ஓட மாட்டாங்க, பிள்ளைகளை தான் ஓட சொல்லுவாங்க. அப்படிதான் தேவனும் நம்முடைய விருப்பத்திற்காக நம்மை நம் போக்கிலே விட்டு இருக்கிறார். நாம கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்கிறோம் என்று சொல்லி கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். உண்மைதாங்க. யாரை நான் அனுப்புவேன் அப்படின்னு கர்த்தர் கேட்க காரணம், அவர் யாரையும் கட்டாயப்படுத்துகிற தேவன் அல்ல, அவர் எல்லோரும் நேசிக்கிற தேவன். இயல்பாக தேவனுடைய அன்பிலே தாகம் கொண்டு தேவனுடைய அன்பை உணர்ந்த ஒரு மனிதன் நமக்கு கிடைப்பானா என்று அவருடைய கண்கள் ஏக்கமாய் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. அவரை குறித்து, அவரது அன்பை குறித்து முழுமையை புரிந்து கொண்ட ஒரு மனிதனாவது கிடைப்பானா என்று ஏங்குகிறது. சிருஷ்டியானது ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறது. அவர் நம்மை கட்டாயப்படுத்தி ஒரு காரியத்தை செய்ய சொல்கிற தேவன் அல்ல. நாம் விரும்பி சந்தோஷமா இந்த காரியங்களை செய்ய வாஞ்சிக்கிறார். அப்போ அவர் நமக்கான சுதந்திரத்தை இன்னும் கொடுத்திருக்கிறார். அவரை அறிந்து கொள்ளுகிற சுதந்திரத்தையும், அவரை ஏற்றுக்கொள்ளுகிற சுதந்திரத்தையும், அவரை வேண்டாம் என்று சொல்லுகிற சுதந்திரத்தையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் தேவன்தான், அவர் கடவுள்தான். ஆனால் அவர் கட்டாயப்படுத்துகிறவர் அல்ல. இயல்பாய் கிடைக்கிற குழந்தையினுடைய முத்தம் விலை உயர்ந்ததாய் பார்க்கிற தெய்வம். இயல்பாய் நாம் அவரை அன்பு செய்ய வாஞ்சிக்கிற தேவன். நான் உனக்காக சிலுவையில எல்லாத்தையும் செஞ்சுட்டேன், நீ எனக்காக என்ன செஞ்சேன்னு கேட்காத ஒரு நல்ல தேவன். அவர் தான் நம்மளை பார்த்து கேட்கிறார், யாரை நான் அனுப்புவேன்?